ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதி ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அன்னதான சேவையில் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பர்களான பிரவீனா, அருண், ஜெஸ்வந்திகா, கிழக் நாராயணன் குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் உள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானசிய சக குடும்ப சகபரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருத்தி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்பசித்தியாத்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விரு புருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
அருணாமலையாளும் இறைவானின் கருணாநதி சேரும் வழிதா. அருணாமலையாளும் இறைவானின் கருணாநதி சேரும் வழிதா. அனலாய் புரண்டாடும் தேவா, பனியாய் கரைந்தேனே பாதம் நீதா. அருணாமலையாளும் இறைவானின் கருணாநதி சேரும் வழிதா. தீயான திருமேனி குளிராதா, சிறுவெண் திங்கள் அருள் மாறி பொழியாதா. தீயான திருமேனி குளிராதா, சிறுவெண் திங்கள் அருள் மாறி பொழியாதா. திருநீல விழி தானே திருவாதா, என்னை பரிவோடு ஒரு பார்வை பாராதா தேவா. அருணாமலையாளும் இறைவானின் கருணாநதி சேரும் வழிதா.
மலை மீது ஒளி தீபம் மலராதா, என் மனம் மீது குடியேற இறங்காதா? மலை மீது ஒளி தீபம் மலராதா, என் மனம் மீது குடியேற இறங்காதா? தவயோகி பலர் கண்ட திருப்பாதா, நீ அவர் யோகம் எனக்கருளல்லா.